வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். இன்னைக்கு திருக்கார்த்திகை தீபத் திருநாள். திருவண்ணாமலை கோயிலில் மலை உச்சியில் தீபம் ஏற்றுறதை பார்த்த பிறகு நம்ம இல்லங்களில் வந்து தீபம் ஏற்றுறது வழக்கம். சரி, திருவண்ணாமலை கோயிலில் என்ன மாதிரி நிகழ்ச்சிகள் இதெல்லாம் நடக்குது, தீபமெல்லாம் வந்து ஏற்றுறதுக்கு என்னென்ன செய்கிறாங்க, இது வந்து சில பேர் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் தெரியாதவங்களுக்காக இந்த வீடியோ. அதிகாலையிலேயே அண்ணாமலை கோயிலில் வந்து நடை திறக்கப்பட்டு அண்ணாமலையார் மற்றும் உண்ணாமலை அம்மனுக்கு வந்து சிறப்பு அபிஷேகம், ஆராதனை இதெல்லாம் நடக்குது. அப்புறம் அந்த அதிகாலையிலேயே 4 மணிக்கு கருவறை முன்னால் பரணி தீபம் ஏற்றப்படுது. அப்புறம் மாலை 6 மணிக்கு கொடிமரம் முன்னால் தீபம் ஏற்றுவாங்க. அதுக்கப்புறம் 2668 அடி உயரமுள்ள மலை, அந்த மலை உச்சியில் வந்து அண்ணாமலையாரோட ஜோதி, அதாவது மகா தீபம் ஏற்றப்படுது. இந்த தீபத்தை ஏற்றுறதுக்கு ஒரு மிகப்பெரிய கொப்பரையை தயார் செஞ்சு வைப்பாங்க. அதில் வந்து திரி 24 முழம் வெள்ளை துணியை வந்து கற்பூரத்தூள் சேர்த்து திரியை அப்படியே சுருட்டுறாங்க. சுருட்டி அதில் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அதில் விடப்படுற நெய் வந்து 4500 கிலோ நெய் விட்டு இந்த 1150 மீட்டர் திரி இருக்குல்ல, அதுக்கு வந்து கற்பூரத்தூள் சேர்க்குறாங்கல்ல, அது வந்து அதுக்கு உபயோகப்படுத்தக்கூடிய கற்பூரம் வந்து 20 கிலோ. இந்த முதல் நாளே என்ன பண்ணுறாங்க, இந்த திரியை வந்து தயார் பண்ணிவிட்டு அதுக்கு சந்தனம் குங்குமமெல்லாம் பொட்டு வச்சு அதுக்கு வந்து தீபாராதனை காட்டி பூஜை, சிறப்பு பூஜை செய்கிறாங்க. இந்த தீபத்தை ஏற்றுறதுக்கு வந்து திருவிழாவின் போது அந்த மேலே தீபம் ஏற்றுவாங்கல்ல, ஏற்றுறப்ப வந்து பர்வத ராஜகுலத்தினர் அவங்க மட்டுமே அந்த தீபத்தை ஏற்றுறதுக்கு அந்த நாள்லேருந்தே உரிமை பெற்றவர்கள். அவங்க வந்து மீன் பிடிக்கும் தொழிலில் இருக்கிறதுனால மீனவர்கள், செம்படவர்கள்னு சொல்லப்படுறாங்க. அதாவது பர்வத ராஜகுலத்தை சேர்ந்த பார்வதி தேவி அந்த குலத்தில் வந்து அவதரிச்சாங்கிறதுனால அந்த வம்சாவளியினர் வந்து தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு மரபு. அவங்க தான் வந்து மகாதீபம் ஏற்றுறாங்க. இந்த மகாதீபம் ஏற்றுறதுக்கு வந்து அவங்களில் வந்து ஒரு 5 பேர் வந்து தேர்வு செய்யப்படுறாங்க. தேர்வு செய்யப்பட்டு அவங்க வந்து ஒரு 48 நாள் வந்து விரதம் இருப்பாங்க. விரதம் இருந்து அந்த பூஜை செஞ்சு விரதம் இருந்தவங்க மட்டும்தான் அதில் வந்து அங்கே போய் அந்த தீபம் ஏற்றுறதுக்கு தகுதியானவங்களாகிறாங்க. அவங்களுக்கு வந்து கோயிலில் வந்து பரிவட்டம்லாம் கட்டி மரியாதை செய்வாங்க. அப்புறம் வந்து அந்த காலையில் கோயிலில் பரணி தீபம் ஏற்றுறாங்கல்ல, அதிலிருந்து ஒரு தீப சுடரை எடுத்து ஒரு மண் சட்டியில் சிவாச்சாரியர்லாம் வச்சு இந்த 5 பேர் கையிலையும் கொடுப்பாங்க. இவங்க வந்து அதை கையில் எடுத்துக்கிட்டு அந்த மலை உச்சி வரைக்கும் அணையாமல் அந்த 2668 அடி வரைக்கும் அப்படியே ஏறி அணையாமல் மேலே கொண்டு போவாங்க. அங்கே போன பிறகு அப்புறம் அந்த கொப்பரையில் வந்து நெய்யை விட்டு அந்த திரி போட்டு கற்பூர காட்டியெல்லாம் வச்சு எல்லாம் தயார் செஞ்சுக்குவாங்க. இந்த தீபம் ஏற்றுறதுக்கு முன்னால் கோயிலோட 3வது பிரகாரத்தில் வந்து ஒரு 5 மணி போலவே, அதாவது மாலை 5 மணி போல் பஞ்சமூர்த்திகளை எழுந்தருளை செஞ்சு அவங்களுக்கு வந்து ஆராதனையெல்லாம் நடக்கும். அப்புறம் அங்கேயே வந்து அந்த 6 மணிக்கு தீபம் ஏற்றுறாங்கன்னா 5:58க்கு கோயிலிருந்து அர்த்தநாரீஸ்வரர் வந்து ஆனந்த தாண்டவத்தோடு அங்கே கொடிமரம் முன்னாடி வந்து ஒரு 2 நிமிடங்கள் வருவார். இது வந்து ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடிய வைபவம். இதையும் வந்து மக்கள் திரளாக இருந்து பார்த்து அனுபவிப்பாங்க. அப்புறம் இது முடிஞ்ச உடனே அந்த 2 நிமிஷம் கழித்து கரெக்டாக 6 மணிக்கு மலை உச்சியில் வந்து மகா தீபம் ஏற்றப்படுது. அந்த தீபத்தை பார்த்த பிறகு தான் திருவண்ணாமலையிலையும் சரி மற்ற ஊர்கள்லேயும் சரி எல்லா இடத்துலையும் அவங்க பக்தர்கள்லாம் வந்து அவங்கவுங்க வீடு, அலுவலகம், கோயில் எல்லா இடத்துலையும் வந்து தீபம் ஏற்றப்படும். இந்த தீப திருநாளப்போ என்ன, நம்ம வந்து அண்ணாமலையாரை மனசில் நினச்சி நல்லா வேண்டி நம்ம வாழ்க்கை வந்து நல்லா பிரகாசிக்கணும் அப்படின்னு நல்லா வேண்டி வணங்கினா அந்த இறைவன் கருணையே உருவமான அண்ணாமலையார் வந்து நமக்கு வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் கொடுப்பார். வாழ்த்துக்கள்.